Puthuyuagam தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குன்றுதோறும் ஆடுகின்ற குமரக்கடவுளான முருகப்பெருமானுக்கு குகன் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. குகன் என்றால் குகையில் இருப்பவன் என்று பொருள். மலை குகையில் தோன்றிய அக்னியின் அம்சமாக முருகப்பெருமானை வேதம் போற்றுகிறது. அதேபோல் குகைகள் நிறைந்த மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலத்தின் கடவுளான முருகனை தீ போன்ற உருவினன் என்று சங்க இலக்கியங்களும் வர்ணிக்கின்றன. மலை குகைகளில் உறைவதோடு மலை குகைகளில் தவமிருக்கும் முனிவர்கள் மற்றும் தன்னையே நம்பியிருக்கும் பக்தர்களின் மன குகைகளிலும் வசிப்பவன் குகன் எனப்படும் முருகப்பெருமான். தமிழ் கடவுள் என்றும் குருநாதன் என்றும் சிறப்பித்து கூறப்படும் முருகப்பெருமானை வணங்கும் பெரும் பக்தர்களான அருளாளர்கள் தமிழ் புலமையிலும் தத்துவ மேன்மையிலும் சிறந்து விளங்குகின்றார்கள். அகத்தியர், நக்கீரர், அருணகிரிநாதர், குமரகுருபரர் என்று உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வரிசையில் குறிப்பிடத்தக்க முருகன் அடியவர்களில் ஒருவர் பாம்பன் சுவாமிகள் என்று அழைக்கப்படும் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள். யாமிருக்க பயமேன் என்று அபயமளிக்கும் முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிகளின் வாழ்வில் பல அருள் விளையாடுகளை புரிந்துள்ளார். இறைவனைப் போலவே இறைவனின் அருளை பெற்ற அடியவர்களும் சாதாரண பக்தர்களால் வணங்கத் தகுந்தவர்கள் என்பதற்கு அடையாளமாக வாழ்ந்து மறைந்த பாம்பன் சுவாமிகளின் ஜீவ சமாதி சென்னை திருவான்மியூர் கடற்கரை அருகே அமைந்துள்ளது. அந்த சமாதியை கருவறையாக கொண்டு பாம்பன் சுவாமிகள் திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. அந்த ஆலயம் குறித்தும் மகான் பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறு குறித்தும் இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகம் குளிர காண்போம்.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
கலியுகத்தில் கடந்த நூற்றாண்டில் சென்னை அரசு பொது மருத்துவமனையில் முருகப்பெருமான் தனது பக்தருக்காக அருள் விளையாடல் ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார். அதன் நூற்றாண்டு விழா கடந்த ஜனவரி மாதத்தில் திருவான்மியூரில் உள்ள பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் சமாதி திருக்கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. முருகன் நிகழ்த்திய அந்த அதிசயம் என்ன? அதன் நூற்றாண்டு விழா எதற்காக பாம்பன் சுவாமிகள் திருக்கோவிலில் கொண்டாடப்பட்டது ஆகிய கேள்விகள் உங்கள் மனதுக்குள் எழுகின்றதா? இதற்கான விடையை அறிய சுமார் 100 ஆண்டுகள் பின்னோக்கி பயணிப்போம். கடந்த 1923ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 27ஆம் தேதியன்று சென்னை தம்புச்செட்டி தெருவில் 70 வயதை கடந்த முதியவர் ஒருவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வேகமாக வந்த குதிரை வண்டி ஒன்று முதியவரின் மீது மோதியதால் அவரது இடது கால் கணுக்கால் எலும்பு முறிந்துவிட்டது. இதனால் வலியால் துடித்த அந்த முதியவர் யார் தெரியுமா? சண்முக கவசம், குமாரஸ்தவம் போன்ற எண்ணற்ற பக்தி இலக்கியங்களை படைத்த முருகன் அடியவரான பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள்தான் அந்த முதியவர். அவரது நிலைமையை பார்த்த சுவாமிகளின் அன்பர் ஒருவர் அவரை அழைத்துக் கொண்டு போய் சென்னையில் தற்போது ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை என்று அழைக்கப்படும் அரசு மருத்துவமனையில் 11வது வார்டான மன்றோ வார்டில் சேர்த்தார். பாம்பன் சுவாமிகளை சோதித்து பார்த்த ஆங்கிலேய மருத்துவர்கள் அதிர்ச்சி தரும் தகவல்களை தெரிவித்தார்கள். சுவாமிகளுக்கு வயது 70க்கு மேல் ஆகிவிட்டதாலும் அவர் உப்பு, புளி, காரம் இல்லாத உணவையே உண்பவர் என்பதாலும் முறிந்து போன அவரது கால் எலும்பு சேராது என்றும் காலை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றிவிட வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறினர். இதை கேட்டதும் அன்பர்கள் மனம் வருந்தினர். ஆனால் பாம்பன் சுவாமிகள் சற்றும் மனம் தளரவில்லை. பக்தர்களின் பிணிகளை போக்குவதற்காக முருகனிடம் மனமுருகி தான் பாடிய சண்முக கவசத்தை அவர் நம்பிக்கையுடன் படித்தபடி இருந்தார். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட 11ஆம் நாள் இரவில் முருகப்பெருமானின் வாகனமான பெரிய மயில் ஒன்று தனது வண்ணமயமான வட்டத்தோகையை விரித்து அழகிய வானை மறைத்தபடி தனது இடதுபுறத்தில் மற்றொரு மயிலைச் சேர்த்துக் கொண்டு அழகிய நடனமாடிய அபூர்வ காட்சியை பாம்பன் சுவாமிகள் கண்டார். தான் காண்பது கனவா அல்லது முருகப்பெருமான் தனக்காக நிகழ்த்தி காட்டும் அதிசயமான நிஜமா என்று பிரமித்தபடியே அந்த அபூர்வ காட்சியை பாம்பன் சுவாமிகள் கண்டு மெய் மறந்தார். அந்த அபூர்வ மயூர வாகன காட்சி திடீரென தனது கண்களில் இருந்து அகன்றதும் இத்தகைய தெய்வீக காட்சியை மீண்டும் எப்போது காண்போம் என்று நினைத்து பாம்பன் சுவாமிகள் அழுதபடி இருந்தார். அவருக்கு மகிழ்ச்சியூட்டும் வண்ணம் மற்றொரு நாள் இரவில் பாம்பன் சுவாமிகள் படுத்திருந்த படுக்கையின் மீது சிவந்த நிறமுடைய குழந்தை ஒன்று தானும் தலை வைத்து காலை நீட்டி படுத்துக் கொண்டது. அவ்வாறு குழந்தையாக வந்திருப்பது முருகப்பெருமான்தான் என்று சுவாமிகள் நினைத்த மாத்திரத்திலேயே குழந்தையாக வந்திருந்த முருகன் மறைந்து விட்டாராம்.
இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சுவாமிகளின் முறிந்த கால் எலும்பு ஒன்று சேர்ந்துவிட்டது. அவரை பரிசோதித்து பார்த்த பெரிய மருத்துவரான ஆங்கிலேயர் ஆச்சரியத்தின் விளிம்புக்கே சென்று விட்டார். இது உண்மையில் தெய்வச் செயல்தான் என்று கூறி பாம்பன் சுவாமிகளை அவர் வணங்கிவிட்டு சென்றாராம். இந்த அதிசய நிகழ்வை நினைவு கூறும் வகையில் சென்னை அரசு பொது மருத்துவமனை மன்றோ வார்டில் பாம்பன் சுவாமிகளின் திருவுருவப்படம் மாட்டப்பட்டு நோயாளிகளால் தற்போதும் வணங்கப்பட்டு வருகிறார். பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் தனது மயில் வாகன திருக்காட்சியை காண்பித்த 1924ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி நமது பாரம்பரிய நாட்காட்டியின்படி மார்கழி மாதத்தில் வளர்பிறை பிரதமை திதியும் பூராட நட்சத்திரமும் சேர்ந்த நன்னாளாம். திருவான்மியூரில் பாம்பன் சுவாமிகள் சமாதி திருக்கோவிலில் இந்த நன்னாள் ஆண்டுதோறும் மயூர வாகன சேவக விழாவாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி இதன் நூற்றாண்டு விழா கடந்த ஜனவரி மாதம் 10ஆம் தேதி தொடங்கி 3 நாட்களுக்கு வெகு சிறப்பாக நடத்தப்பட்டது.
பாம்பன் சுவாமிகள் தல யாத்திரை மேற்கொண்ட போது சில காலம் சென்னை திருவல்லிக்கேணியில் தங்கியிருந்தார். அப்போது விடுதலை போராட்ட வீரரும் தமிழ் அறிஞருமான திருவிக எனப்படும் திருவி கல்யாண சுந்தர முதலியார் பாம்பன் சுவாமிகளுடன் நெருங்கி பழகியுள்ளார். இருவரும் நாள்தோறும் கடற்கரைக்கு நடந்து செல்லும் வழியில் வடமொழி உபனிஷத கருத்துக்களை பாம்பன் சுவாமிகள் தமிழில் விளக்குவார் என்றும் சாஸ்திர நுட்பங்களை எளிமையாக புரிய வைப்பார் என்றும் திருவிக்க பாராட்டியுள்ளார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆன்மீக குருவும் முருகன் அடியவருமான பாம்பன் சுவாமிகளின் சமாதி திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். சிறுவயதிலிருந்தே மிகச் சிறந்த முருக பக்தராக விளங்கிய பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த முருகன் அருளாளரான அருணகிரிநாதர் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். ஆகையால் தமது 12ஆம் வயதிலேயே திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரைப் போல ஆசுகவியாக கவிதை மழை பொழியத் தொடங்கிவிட்டார். முருகன் அருளால் கங்கையை சடையில் பறித்து என்ற வார்த்தைகள் மனத்துள் மின்ன அதனையே முதலடியாக கொண்டு தமது முதல் பாடலை பாம்பன் சுவாமிகள் பாடினார்.
கங்கையை சடையில் பறித்து மறிமடுவம் கரத்தில் தரித்து ருத்ரம் காட்டு உடுவை அதலசைத்து அணிமன்றில் ஆடு கங்காளருக்கு அபிண்ணமாய சங்கரி சடாதாரி சருவாணி கல்யாணி தற்பரி பவானி தந்த தந்தி முகனோடு மட்டுகைந்து பெயர் நீர்மையும் தன் அகத்து உள தெய்வமே மங்கையர்தம் இன்பு எனும் துன்பினை விரும்பு மட மார்க்கத்தை விட்டு அதிதீர் வாழ்வுக்கும் வாழ்வு ஆய வாழ்வினை அளிக்கும் முன் மலரடி தியானிக்கவும் அங்கையின் நெல்லி அங்கனி என திருவருளை அடையவும் கருணை நல்காய். அருமறை புகழ்ந்த திருமுருக சிவ சரவணத்து ஆதியே அமரர் கோவே என்பதே அந்த முதல் பாடல். கங்கை ஆற்றை தமது திருச்சடையில் தாங்கியபடி, மானையும் மழுவாயுதத்தையும் தமது திருக்கரங்களில் ஏந்தியபடி, கடும் சினம் கொள்ளும் புலியின் தோளால் ஆன ஆடை இடுப்பில் அசையுமாறு அழகிய பொன்னம்பலத்தில் நடனமாடுகின்றார் கங்காள மூர்த்தியான சிவபெருமான். அந்த சிவபிரானை விட்டு சற்றேனும் பிரியாதவளும் சங்கரி, சடாதாரி, சருவாணி, கல்யாணி, தற்பரி, பவானி என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுபவளுமான பராசக்தி என்ற யானை முகனோடு மேலும் 5 பெயர்களின் தன்மையையும் தன்னிடம் கொண்டுள்ள தெய்வமே, அரிய வேதங்கள் புகழ்ந்து துதித்த திருமுருகனே, சிவமயமானவனே, சரவணத்து ஆதியே, தேவர்களுக்கு அரசே, பெண்களால் கிடைக்கும் இன்பம் எனப்படும் துன்பத்தினை விரும்புகின்ற அறியாமை வழியை அகற்றிய துறவியர்களது வாழ்க்கைக்கும் நல் வாழ்வான முக்தியை அளித்தருளுகின்ற உன் தாமரை மலர் போன்ற திருவடிகளை அடியேன் நினைக்கவும், உள்ளங்கை நெல்லிக்கனிபோல் உனது திருவருளை எளிதாகவும் விரைவாகவும் அடையவும் உனது கருணையை அளித்தருள்வாயாக என்பது இந்த பாடலுக்கு பொருள். இவ்விதம் முருகப் பெருமானையே வழிபடு தெய்வமாக வரித்து கொண்ட அருளாளர் பாம்பன் சுவாமிகளின் சமாதி திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா.
பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் கடந்த 1850ஆம் ஆண்டில் ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பன் என்ற ஊரில் பிறந்தார். சாத்தப்பு பிள்ளை செங்கமலம் அம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்த அவரது இயற்பெயர் அப்பாவு. சிறுவயதில் முனியாண்டி பிள்ளை என்ற புலவரிடம் தமிழ் கற்றதோடு சேதுமாதவ ஐயர் என்பவரிடம் வடமொழியையும் கற்றுத் தேர்ந்திருக்கிறார்.
1878ஆம் ஆண்டில் காளி முத்தம்மாள் என்பவரை திருமணம் செய்து கொண்ட அப்பாவுவிற்கு ஒரு மகள், இரு மகன்கள் என 3 குழந்தைகள் பிறந்தனர். இவரது மகளுக்கு ஒருமுறை கடுமையான காய்ச்சல் ஏற்பட்ட போது முருகப்பெருமானே திருநீறு பூசி நோயிலிருந்து காப்பாற்றியதாக கூறப்படுகிறது. இது போன்ற அநேக திருவிளையாடல்கள் இவரது வாழ்க்கையில் அரங்கேறியுள்ளன. பெற்றோரின் விருப்பத்துக்காக திருமணம் முடித்து இல்லற வாழ்வில் ஈடுபட்ட போதிலும் ஆண்டுகள் செல்ல செல்ல அப்பாவுவிற்கு துறவற வாழ்க்கையை மேற்கொள்ளும் லட்சிய வேட்கை அதிகரித்தது. அதன் காரணமாக ராமநாதபுரத்திலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரப்பன் வலசை என்ற ஊருக்கு கடந்த 1894ஆம் ஆண்டில் சென்ற அப்பாவு அங்கே 35 நாட்களுக்கு கடுமையான யோக நிஷ்டையில் ஈடுபட்டார். அவரது அருந்தவத்துக்கு மெச்சி முருகப்பெருமானே அவருக்கு மந்திர உபதேசம் செய்து தீட்சை அளித்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அப்பாவு பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் என்று அழைக்கப்பட்டார். நாட்டில் உள்ள பல்வேறு புனித தலங்களுக்கு யாத்திரை சென்ற பாம்பன் சுவாமிகள் அது தொடர்பாக பல நூல்களையும் இயற்றியுள்ளார். சிதம்பரம் திருத்தலத்துக்கு சென்றபோது தகராலய ரகசியம் என்ற தத்துவ நூலை அவர் எழுதினார். இதேபோல் தனது வட இந்திய யாத்திரை அனுபவத்தை காசி யாத்திரை என்ற பெயரில் எழுதியிருக்கிறார். மேலும் தென்னாட்டு திருத்தல தரிசனம் என்ற கவிதை நூலையும் இயற்றியுள்ளார். காஞ்சிபுரத்தில் பல ஆலயங்களுக்கு பாம்பன் சுவாமிகள் புனித யாத்திரை மேற்கொண்ட போது முருகப்பெருமானே ஒரு சிவனடியார் வேடத்தில் வந்து அவருக்கு குமரக்கோட்ட திருக்கோவிலை காண்பித்து அருளியதாக கூறப்படுகிறது.
கருணைநாதன் ஞானக்கண் திறந்தால் இன்பங்கள் உருவாகும். தணிகை மலையில் தரணியாளும் அழகு சிவபாலா, அருளை பொழிந்தே உலகை தினமும் காக்கும் வடிவேலா.
முருகன் அருளாளரான பாலதேவராய சுவாமிகள் இயற்றிய கந்த சஷ்டி கவசத்தைப் போலவே பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் இயற்றிய சண்முக கவசமும் புகழ் பெற்றதாகும். தீராத பிணிகளையும் அன்றாட வாழ்வில் ஏற்படும் அல்லல்களையும் தீர்த்து வைக்கும் பாராயண நூலான சண்முக கவசம் 30 பாடல்களை கொண்ட திரட்டாகும். தமிழ் மொழியின் முதல் எழுத்தான அகரத்தில் தொடங்கி கடைசி எழுத்தான நகரத்தை இறுதியாக கொண்டு இந்த பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளன. இதுபோன்ற தெய்வீக பாடல்களை இயற்றிய பாம்பன் சுவாமிகளின் திருவான்மியூர் சமாதி திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
பாம்பன் சுவாமிகள் பூமியில் தோன்றிய தினம் வெள்ளிக்கிழமையாகும். முருகப்பெருமான் அருளால் அவர் முதல் பாடல் பாடியதும், இல்லறத்தை துறந்து துறவரம் பூண இறைவனை வேண்டியதும், 35 நாட்கள் மோனத் தவமிருந்து முருகனால் மந்திர உபதேசம் பெற்றதும் வெள்ளிக்கிழமையே ஆகும். இதேபோல் பாம்பன் சுவாமிகளின் உடல் ஜீவசமாதிக்குள் அடக்கப்பட்ட தினமும் வெள்ளிக்கிழமையாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த முருகன் அடியவரான பாம்பன் சுவாமிகளின் திருவான்மியூர் சமாதி திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா, கந்தையா முருகையா வேலையா. அழகா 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 அழகா.
முருகப்பெருமானின் பேரருள் பெற்றிருந்த பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானின் வழிபாட்டுக்காக கடந்த 1926ஆம் ஆண்டில் உயில் ஒன்று எழுதி மகா தேஜோ மண்டல சபை என்ற அமைப்பை ஏற்படுத்தினார். தமது முருக பக்தியால் ஏழை எளியோர், நோயாளிகள் போன்றோரின் வாழ்வில் நல்ல திருப்பங்களை ஏற்படுத்திய பாம்பன் சுவாமிகள் கடந்த 1929ஆம் ஆண்டு மே 30ஆம் தேதியன்று முருகன் திருவடி தாமரையில் தமது வாழ்வை அர்ப்பணம் செய்தார். பாம்பன் சுவாமிகளின் விருப்பப்படி மறுநாள் மே 31ஆம் தேதியன்று அவரது திருமேனி அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப விமான பல்லக்கில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு திருவான்மியூரில் சமாதி அமைக்கப்பட்டது. பாம்பன் சுவாமிகளின் சீடர்களால் அந்த சமாதியை கருவறையாக கொண்டு மயூரநாதர் உடனுறை பாம்பன் சுவாமிகள் திருக்கோவில் எழுப்பப்பட்டிருக்கிறது. மயூரம் என்றால் மயில், மயூரநாதர் என்றால் மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமான் என்று பொருள். ஆகையால் தனக்கு மயில் வாகனத்துடன் காட்சியளித்த முருகப்பெருமானுடன் இணைந்து மயூரநாதர் உடனுறை பாம்பன் சுவாமிகள் இந்த சமாதி கோவிலில் அருள் புரிகிறார்.
திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகள் சமாதி திருக்கோவில் வரும் 2029ஆம் ஆண்டில் நூற்றாண்டை காணவுள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் மயூர வாகன சேவன விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல் பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் உபதேசம் செய்த சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்தன்று குரு பூஜை விழாவும் வெகு விமரிசையாக நடத்தப்படுகிறது. மேலும் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்றும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன.
ஐப்பசி மாதத்தில் கந்தசஷ்டி விழாவும் இங்கே நடத்தப்படும் முக்கிய திருவிழாவாகும். மாதந்தோறும் கிருத்திகை, சஷ்டி தினங்களிலும் விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகின்றன. பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமான் மீது மொத்தம் 6666 பாடல்களை பாடியுள்ளார். அவரது பாடல்கள் 6 மண்டலங்களாக தொகுக்கப்பட்டுள்ளன. மேலும் சிவஞான தீபம், செவியறிவு, சுத்தாத்வைத நிர்ணயம் போன்ற நூல்களையும் அவர் எழுதியுள்ளார். திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகள் திருக்கோவில் தினந்தோறும் காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், பின்னர் மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. காலசந்தி, உச்சிக்காலம், மாலை வேளை, அர்த்தஜாமம் என தினசரி 4 வேளை பூஜைகள் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. சிறந்த பிரார்த்தனை தலமாக திகழும் திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகள் கோவிலுக்கு சென்று முருகனையும் முருகன் அடியவரையும் மனமுருகி பிரார்த்தித்தால் எண்ணிய எண்ணம் ஈடேறும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.